ஹாய் ஆல், டுடே நம்ம ஒரு ஹெல்த்தியான ரெசிபி பார்க்க போகிறோம். ராகி ரவையை வச்சு ராகி ரவா உப்புமா இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 2 பெரிய வெங்காயம் எடுத்து ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு நம்ம வெங்காயம் சேர்த்துறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு டேஸ்ட் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், 2 வரமிளகாய், ஒரு கப் வந்து நான் ரவை எடுத்திருக்கேன். இதே கப்பில் தான் நம்ம ராகி மாவும் வந்து எடுத்துக்க போகிறோம். இப்போது ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனோடனே இது கூட 1/4 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து பொரிஞ்சு வரணும், நல்லா வறுபட்டுறணும். இப்போது நல்லா நம்மளுக்கு பொரிஞ்சு செவந்து வந்துடுச்சு. இந்த டைமில் நான் அரை இன்ச்சுக்கு வந்து இஞ்சி எடுத்து நீட்டமாக கட் பண்ணியிருக்கேன். அந்த இஞ்சியையும் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். லைட்டாக வறுபடட்டும். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாய், வரமிளகாய், கருவேப்பிலை இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுவும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போது நல்லா வதங்கிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இதில் 2 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்மளுக்கு வெங்காயம் வதங்கி வருதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு டேஸ்ட் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். நல்லா வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போது நம்மளுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ஒரு கப் ரவையை வந்து இது கூட சேர்த்து இதை 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா இந்த எண்ணெயிலேயே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ரவை வந்து ஆல்ரெடி வறுத்த ரவையாகவும் இருக்கலாம், வறுக்காத ரவையாகவும் இருக்கலாம், எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் எண்ணெயில் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வறுத்துக்கிறது எதுக்கு அப்படின்னா, நம்ம உப்புமா கிளறப்ப கட்டிப்படாமல் இருக்கிறதுக்காக. நம்ம எந்த அளவுக்கு ரவையையும் ராகி மாவையும் வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு கட்டிப்படாமல் கிடைக்கும். இப்போது 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் போல் ரவையை வறுத்துட்டு அதே கப்லேயே ஒரு கப் வந்து ராகி மாவு எடுத்துக்கலாம். இப்போ இந்த ராகி மாவையும் ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது எண்ணெயிலே நல்லா வறுப்பட்டு நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த டைமில் கொஞ்சம் உங்களுக்கு வரவரப்பாக இருக்குன்னு தோணுச்சுன்னா லைட்டாக எண்ணெய் கூட சேர்த்து நீங்கள் வறுத்துக்கலாம். இந்த மாதிரி ட்ரையாக இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு ஸ்பூன் சேர்த்தி கூட நீங்கள் ஆயில் சேர்த்துக்கலாம்.
இப்போது இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வறுபட்டு வந்துடணும். இந்த டைமில் இதுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு நம்ம நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை தான் சேர்த்துக்க போகிறோம் சூடாக. இப்போது நம்ம 1 கப் ராகி 1 கப் வந்து ரவை எடுத்திருக்கோம். இதுக்கு மொத்தமாக சேர்த்து 4.5 கப், அதே கப்பில் 4.5 கப் தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் போல் நல்லா கிளறி விட்டு நல்லா வந்து ராகியை வந்து வேக வச்சுக்கணும். எப்போவுமே ராகி மாவு வந்து நல்லா வெந்து தான் சாப்பிடணும். அதனால் ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் இதுக்கு டைம் வந்து எடுத்துக்கும். அந்த அளவுக்கு நம்ம இதை கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ ராகி மாவு பாருங்கள், நல்லா வந்து ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த உப்புமாவுக்கு நீங்கள் தக்காளி வேணும்னா ஆப்ஷனல் தான். சின்ன தக்காளியாக இருந்தால் அதையும் நீங்கள் முன்னாடியே சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் உங்களுக்கு நெய் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த டைமில் நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துனிங்கன்னா ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டைமில் வந்து நம்ம மூடியை போட்டு ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா மீடியம் ஃப்ளேமில் விட்டுறலாம். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் விட்டுட்டோன்னா நல்லா எல்லாம் ஒன்று சேர வெந்து நம்மளுக்கு சூப்பராக ராகி ரவா உப்புமா ரெடி ஆகிடும். லாஸ்ட்டாக இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை நறுக்கி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ராகி ரவா உப்புமா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. எப்போவும் இட்லி தோசைக்கு பதிலாக ஒன்ஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். Thanks for வாட்சிங்.